Thanjavur மாவட்டம் பள்ளிக்கிராமம் அருகில் உள்ள குருங்கலூருங்கிற கிராமத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்க வாசகங்கிறவங்க வீட்டில் 3 ஆண்டுகளாக நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட 3வது ஆண்டுகளாக, அதாவது நேற்று வந்து இதே போல் இரவு வந்து இங்கே வந்து தீ வச்சிருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க வைக்கப்போர் எரிஞ்சிருக்குது, இன்னும் எரிஞ்சிட்டு கூட இருக்குது. அது இல்லாமல் வந்து பசுமாடு, சினையாக இருந்த பசுமாடு வந்து செத்து கிடக்கு. அது இல்லாமல் ஒரு 3 மாடு வந்து அவங்க வாயெல்லாம் வீங்கி போய் எரிஞ்சதில் அந்தாண்ட இருக்குது. அது பார்வையிடத்தோட இன்றைக்கி வந்து கிராம அலுவலர் கூட இங்கே வந்திருக்கிறாங்க. ஆனால் சொல்லுங்கண்ணா, என்ன நடந்தது?
நான் குறுங்கலூர் இப்போ எக்ஸ் பிரசிடென்ட் மாணிக்க வாசகம். ஒவ்வொரு தடவையும் 2013 ஒரு தடவை வைக்க போகிற வருஷ போகிற பண்ணை கொளுத்தி விட்டுட்டாங்க. அதில் பாதி வந்து மாடு கொட்டாயெல்லாம் பாதிக்கலை. ரெண்டாவது வந்து சுற்றிலுமே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுட்டாங்க ரெண்டாவது தடவை. இப்போ மூணாவது தடவை வந்து மாட்டு கொட்டாயும் சேர்த்து கொளுத்தி விட்டு மாடு, ஒரு மாடு சென மாடு இறந்து போயிடுச்சு. அது எங்களுக்கும் காயம், மாடு 3 மாடு 4 மாடு வந்து காயத்தோடு இருக்குது. இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் எந்த வித நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஏற்கனவே 14 13 கொடுத்துருக்கோம். அப்போ சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் இந்த அளவுக்கு வந்திருக்காது. தொடர்ச்சியாக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை, கால் நீட்டே வம்புழுத்துட்டு இருக்காங்க. ஊருக்குள்ளே வந்து கால் நீட்டே வம்புழுத்துக்கிட்டு இருக்காங்க. வம்புழுத்துக்கிட்டு இருக்கப்ப நாங்கள் இறங்கி எவ்வளோ இறங்கி போகிறோம். ஆனால் காசு பணத்தையும் அதிகார பலத்தையும் வச்சுக்கிட்டு அவங்க எங்கள் மேலேயே கேஸை திருப்பி பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் பையன் வந்து அன்னைக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல இல்லவே இல்லை. தம்பி பையனை கொண்டு போய் 17 வயசு பையனை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வச்சு கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வைக்கிறாங்க.
ம்.
தாலுகா போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ண வைக்கிறாங்க.
எப்போ இது?
இது வந்து இப்போ
2023, 22, 22ல்
2023 22 அவங்க 2023 அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்த போய் ஒன்றுமே சம்மந்தமே இல்லை.
3.
என் தம்பி போய் என் வயலில் என் மாடு மேய்ச்சேன்னு கேட்க போகிறோம். நாங்கள் கூட கேட்கல. இப்போ போனோன்னா அண்ணன் தம்பி 3 பேரும் சேர்ந்து பைப்பை 3 பைப் ஒரே பைப்பை 3ஆக கழட்டினாக்கா 3ஆ வருது. 6 பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. என் ஒய்ஃபு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. செல்லை வந்து கையை உடச்சி செல்லை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என் தம்பிக்கு மண்டையை உடச்சி விட்டுட்டாங்க. மண்டையை உடச்சி செல்லை எடுத்துகிட்டு போய்ட்டு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. நாங்கள் தாலுக்காவில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த செய்தியும் சொல்கிறோம். செல்லையும் பிடிங்கிட்டு போயிட்டான். பாப்பாவோட ஆன்லைன் கிளாஸு அதில் இருக்குது, செல்லையாவது கொடுக்க சொன்னால் செல்லை நாங்கள் எடுக்கவே இல்லைன்னு இன்ஸ்பெக்டரும் வந்து செல்லை நான் எடுக்கலைன்னு சொன்னார். அப்புறம் எங்கள் பையன் ஒருத்தர் என்ன சொல்கிறேன், நான் IMI நம்பரை வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன், நான் செல்லை வாங்காம விட மாட்டேன், வாக்குவாதம் பண்ணுறேன். அரை மணி நேரத்தில் திரும்ப செல்லு வந்துடுது. தொடர்ந்து வந்து அவங்க வந்து ஜெயிச்சுக்கிட்டே வர்றாங்க. நாங்கள் கீழே இறங்கி போயிட்டே இருக்கோம். இப்போ வந்து இந்த வருஷம் இப்போ வந்து வைக்க போகிற கொளுத்தி விட்டு மாடையும் இறக்க வச்சுட்டாங்க. இப்போ
இதுக்கு ரீசெண்ட் வந்து நேத்திக்கு வந்து ஒரு பிரச்சனை பண்ணாங்க சார். அவங்க எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் பையன் தமிழ்மணியோட பையன் பாலமுருகனுங்கிறவன் நேற்று வந்து உன்னை ஊருக்கு வந்து வெட்டுறேன்டா என்னான்னாங்க. நான் எது வம்பு வேண்டாம், வாங்க வீட்டுக்கு வந்துருங்க, நான் பேசினா பேசிட்டு போட்டோன்ட்டு நாங்கள் அமைதியாக வந்துட்டோம் சார். நேற்று இவன் சொன்ன வார்த்தையும் இதுதான், இன்றைக்கி செஞ்சு நடந்த சம்பவமும் இது மாதிரி தான். இது தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த இது தொடர்ந்து
இது எல்லாம் ஊருக்காரங்க எல்லாருமே ஒத்துமையாக செஞ்சு சேர்ந்து செய்கிறாங்க சார்.
நாங்கள் தனி வீடு, அவங்க 10 வீடும் ஒன்றா இருக்காங்க.
நாங்கள் தனி வீடு, எங்களுக்கு வந்து யாரும் இந்த ஊரில் சப்போர்ட் கிடையாது.
யாரை வேணாலும் பக்கத்தில் வந்து நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்ததுனால பக்கத்தில் அந்த எங்கள் தெருவை விட்டு அடுத்த தெருவு மேற்கு பஞ்சாயத்தில் உள்ளது எங்கள் குளமங்கலம் கூடலூர் எங்கள் பஞ்சாயத்தில் உள்ளது. நீங்கள் அங்கே விசாரிச்சு என்னை பற்றி விசாரிச்சிங்கன்னா அதோட உண்மை நிலைமை தெரியும். யார் தப்பு பண்ணுறா, யார் உண்மை. இங்கே வந்து யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு சாதகமாக அவங்கள தான் சேர்ந்து செய்கிறாங்க.
ம் ம்
இடத்து பிரச்சனைக்கு அவங்க அடிக்கிறாங்க, பண்ணுறாங்க, அவங்க மேலே இது பண்ணுறாங்க.
நீங்கள் கொடுத்த புகார்லாம் இருக்கா கையில்?
இருக்கு புகார்.
இங்கே கொடுங்க.
ஏற்கனவே எல்லாம் புகாரெல்லாம் கொடுத்து
ம் ம்
2015 கொடுத்தது, 2024 கொடுத்தது எல்லாம் இருக்குது.
தொடர்ந்து வந்து நீங்கள் கொடுத்த புகார்லாம் இதெல்லாம்.
புகாரெல்லாம் இருக்குது. எந்தெந்த நடவடிக்கை காம்ப்ரமைஸ் எழுதி வாங்கிட்டு பண்ணுறாங்க. அது மாதிரி எந்த நடவடிக்கையும் இல்லை.
ம் இப்போ இதுக்கப்புறம் இன்னைக்கு எதுவும் புகார் கொடுக்க போகிறீங்களா?
புகார் கொடுத்தது.
கொடுத்துருக்கோம் சார்.
காலையில் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்கீங்க. ம்
இப்போதான் இன்ஸ்பெக்டர் இது எஸ்எஸ்ஐ வந்திருக்காங்க.
தொலைபேசி மூலயமா தொடர்பு.
ஃபோன் பண்ணி சொன்னால் எஸ்எஸ்ஐ வந்திருக்காங்க.
ஆ
வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்ன மாதிரி எழுதி கொடுக்கணும்.
சரி.
ஃபயர் சர்வீஸ் வந்து ஃபயர் சர்வீஸ் அனுப்பிச்சிட்டு இப்போ தான் ஒரு மணி நேரம் ஆச்சு.
ம்
அவங்க தான் போனாங்க. அவங்க சொன்னபடி டேரெக்டாக வந்துட்டாங்க. சொல்லி அரை மணி நேரத்துக்குலாம் வந்துட்டாங்க. அவங்களே வைத்தறிச்சப்பட்டு தான் போனாங்க. இந்த மாதிரி பசு மாட்டம் வைத்தறிச்சப்பட்டு தான் போனாங்க.
இப்போ இதை பார்த்து பார்க்கும்போது என்னென்னா, எந்த ஊரில் இருந்தாலும் இது போல் வந்து எந்த வித பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம இங்கே இந்த செய்தியை எடுக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இது விபத்து இல்லை, இது வந்து ஒரு சூழ்ச்சி அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. ஏற்கனவே இதுக்குன்னு புகாரும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நல்லபடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. இனிமேல் இது வந்து தடுக்கப்படும்னு நம்ம நம்புவோம். நன்றி, வணக்கம்.